தேசத்தை விட்டு வா, இனத்தை விட்டு வா அப்படிங்கிறார். ரெண்டாவது என்ன? இனம். இனம் அப்படின்னா கலாச்சாரத்தை குறிக்கும். ஜாதியை விட்டுட்டு வா. சபைக்கு ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா ஜாதியை விட்டுட்டீங்களா? கொஸ்டின். ஜாதியை விட்டுட்டீங்களா? நான் இன்னும் அந்த ஜாதி அந்த ஜாதினா நீங்க ரட்சிக்கப்படவே இல்லை. எபேசியர் 4:24 மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்துக் கொள்ளுங்கள். ஒரு தேசத்துல இருந்து இன்னொரு தேசத்துக்கு போறோம். இப்ப பூலோகத்துல இருந்து பரலோகத்துக்கு போகும்போது எப்படி போவோம்? புதிய மனிதனா போறோம் இல்லையா? இப்ப வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் பரலோகத்துக்கு ஒரு அடையாளமா இருக்குது. அப்ப பழைய கலாச்சாரங்களை, பழைய மனிதனை, ஜாதி பெருமை, குலப்பெருமை, கோத்திர பெருமை அதெல்லாம் விட்டுறணும். விட்டுட்டு தேவனுடைய பிள்ளையாக உள்ள வரணும். புது தேசத்துல புது மனிதனா போகணும். இப்ப பழைய மார்க்கத்தில் உள்ள பழைய மார்க்கத்துல இருந்தா நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோம். பழைய மார்க்கத்தில் உள்ள சடங்கு சம்பிரதாயம், ஜோசியம் பார்க்கறது, நாள் பார்க்கறது, வீடு கட்டும் போது வாஸ்து சாஸ்திரம் பார்க்கறது, அதெல்லாம் கிடையாது. நாள் பார்க்கறது பாருங்க, இந்த சூரியனானது பூமியை சுத்துற 365 நாளும் நல்ல நாள் தான், நல்ல நாள் தான். ஒரு நாள் நல்ல நாள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சூரியன் பூமியை சுத்தல என்ன உலகம் இருண்டு போயிடும். எல்லா நாளுமே நல்ல நாள் தாங்க. தேவன் படைத்ததுல எல்லா நாளுமே நல்ல நாள் தான். சரிங்களா? தேவன் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சரிங்களா? நம்ம அந்த பழைய மார்க்கத்தை விட்டு புது மார்க்கத்துக்கு, கிறிஸ்துவ மார்க்கத்துக்கு வந்திருக்கிறோம். அப்போனா நாம பழைய மனிதனை எடுத்துடணும். பாருங்க, ஜாதி பார்க்க கூடாது. முதலாவதாக 1 ராஜாக்கள் 6:7 பாத்தீங்கன்னா, ஆலயம் கட்டப்படுகையில் அது பணி தீர்த்து கொண்டு வரப்பட்ட கற்களாலே கட்டப்பட்டது. தேவாலயம் கட்டுறாங்க சாலமோன் ராஜ காலத்துல. தேவாலயம் கட்டும்போது கல் கரெக்டா சதுர வடிவான கற்கள்லாம் வரும், கனசதுர கற்கள்லாம் வரும். அந்த கனசதுர கற்கள் வந்து அந்த மோரியாமலை அங்க அந்த இடத்துல வச்சு, எருசலேம் அந்த இடத்துல வச்சு எல்லா கல்லையும் கட் பண்ணல. எங்க கல் வெட்டி எடுக்கிறாங்களோ அங்கேயே கட் பண்ணிடணும். சபையில சுவிசேஷம் சொல்லக்கூடாது, வெளியில சுவிசேஷம் சொல்லி மக்களை ஆயத்தம் பண்ணிட்டு தான் சபைக்குள்ள கூட்டி வந்துடணும். சபையில சத்தம் வரக்கூடாது. சபையில சத்தம் வர்றதுன்னா அது தேவனுடைய சத்தம், மேய்ப்பனுடைய சத்தம் மட்டும்தான் வரணும். ராஜராஜ சோழன் வந்து தஞ்சாவூர்ல பெரிய கோயில் கட்டும்போது ஒரே சத்தமா இருந்துச்சான், புலி சத்தமா இருந்துச்சான். ஆனா சாலமோன் தேவாலயம் கட்டும்போது ஒரு சத்தமுமே வரல. ஏன்னா கற்கள் எல்லாம் வெட்டப்பட்டு கரெக்டா வந்துடுச்சு. அவங்க எடுத்து அடுக்கி வைக்க வேண்டியதுதான், பூச வேண்டியதுதான். சரிங்களா? அப்ப உள்ள வரும்போது சபைக்குள்ள சத்தம் இருக்கக்கூடாது. 1 ராஜாக்கள் 5:9 கேதுரு தேவதாரு மரங்கள் கடல் வழியாய் கொண்டு வரப்பட்டு தோல் உரிக்கப்பட்டு ஆலயத்தின் கட்டுமானத்திற்கு உதவும். சரிங்களா? தோல் உரித்தல் வந்து ஜாதி பெருமையை கலட்டுறது. அந்த கடல்ல போட்டு அந்த தேவதாரு மரங்கள்லாம் ஆலயத்துக்கு கட்டுறது கொண்டு வராங்க இல்லையா, அது வலிமையான மரம், வலிமையான மரம். அது கடல் வழியா போடுறது ஞானஸ்தானத்தை குறிக்குது. கடல் வழியா பயணம் பண்ணி வந்து தேவாலயத்துக்குள்ள போகுது. மரத்தோட அப்படியே வச்சிட மாட்டாங்க. மரத்துக்குள்ள வைக்கும் போது அது தோலை உரிச்சு அழகா அது வந்து பாலிஷ் பண்ணி தான் வைப்பாங்க. அப்ப கல்லும் சரியான அளவுல கட்டு உள்ள வரணும், மரமும் தோல் உரிக்கப்பட்டு வரணும். அப்பதான் நம்ம தேவனுக்குள்ள இருப்போம்.